இதுவரைக்கும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஒவ்வொரு டைம் வீடியோ போடும்போதும் உங்களுக்கு உடனடியாக வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழா டெக் வேர்ல்டு, நான் உங்கள் பழனி. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் மொபைலில் இருக்கிற ஃபோட்டோஸ், உங்கள் மொபைலில் இருக்கிற வீடியோஸ், உங்கள் மொபைலில் இருக்கிற கான்டாக்ட்ஸ், அப்புறம் உங்கள் மொபைலில் இருக்கிற அப்ளிகேஷன் எப்படி மறைச்சி வைக்கிறது, நீங்கள் மட்டும் எப்படி பயன்படுத்துறது, மித்தவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் மட்டும் எப்படி பயன்படுத்துறது, அது சம்மந்தமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவைப்படுற அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா வால்ட் அப்படின்னு சொல்லிட்டு VAULT Vault அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷன் கூகுள் ப்ளே ஸ்டோரில் கிடைக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க வரும். ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். நான் தோராயமாக 123456 அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். மறுபடியும் கன்ஃபார்ம் கேட்குது, கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, இமெயில் ஐடி உங்களுக்கு விருப்பம் தான் கொடுங்க, நான் not now கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டாட்ஸ் தெரியும் இல்லைங்களா, 3 டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி 3 டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ்னு வருதுங்களா, அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் கிளிக் பண்ணி டிவைஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் கொடுத்துருங்க. அப்படி ஆக்டிவேட் கொடுத்துட்டிங்கன்னா தான் இப்போ நம்ம மேலே என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா, இந்த கரெக்டாக அந்த பர்டிகுலர் அப்ளிகேஷனை டெலீட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் வழக்கம் போல் நம்ம அப்ளிகேஷன் அவங்க பயன்படுத்த முடியும். இந்த டிவைஸ் அட்மினிஸ்ட்ரேட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களை தவிர இந்த அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா photos, videos, SMS and contacts, app lock, Facebook messages, cloud backup அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட்டில் நான் எந்த ஃபோட்டோவை மறைக்க போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன் பாருங்கள். ஒரு 3 ஃபோட்டோ வச்சுருக்கிறேன். அந்த 3 ஃபோட்டோவில் 2 ஃபோட்டோ மட்டும் இங்கே வைக்க போகிறேன். 2 ஃபோட்டோவை நான் மறைச்சிடலாம், ஒரு ஃபோட்டோ மட்டும் இதில் விட்டுற போகிறேன். அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம வால்ட் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டைம் ஓப்பன் பண்ணும்போது பாஸ்வேர்டு கேட்கும், கொடுத்துருங்க. ஃபோட்டோஸ் ஓப்பன் பண்ணலாம். இம்போர்ட் ஃபோட்டோஸ்ன்னு கேட்குது, ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் இருக்கு இல்லைங்களா, இதில் 3 ஃபோட்டோஸ் இருக்குது. நான் ஒரு 2 ஃபோட்டோஸை மட்டும் இதில் இம்போர்ட் கொடுத்துக்கிறேன். இம்போர்ட் கொடுத்து ஆட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேலரியில் போய் பார்த்தீங்கன்னா கேலரியில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருக்குது, மீதி ரெண்டு ஃபோட்டோஸ் வந்து மறைஞ்சிருச்சு. அதே மாதிரி ஒரு வீடியோ இருக்குது இல்லைங்களா, அதை கூட நம்ம என்ன செஞ்சிடலாம்னா இதில் வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். இது இம்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் பார்க்க முடியும், மற்றவங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணாலும் அவங்களுக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், வீடியோஸ் ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்து வீடியோ இருக்கிற வீடியோவை நாம் இம்போர்ட் பண்ணிட்டோம்னா, செலக்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. மற்றவங்களுக்கு யாருக்கும் வந்து அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆப்லாக்குங்க. இதுதாங்க செம ஃபியூச்சர். இந்த அப்ளிகேஷன்லேயே பயங்கர ஃபியூச்சர் என்ன அப்படின்னா இந்த ஆப்லாக் தான். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஆளுங்க வழக்கமாகவே நம்ம வாட்ஸ்அப் எல்லாருமே பயன்படுத்துகிற அப்ளிகேஷன் யார் வேணால் என்ன செஞ்சிருவாங்க வந்து ஓப்பன் பண்ணி போடுவாங்க. இதை நான் லாக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து ரெண்டு அப்ளிகேஷன் வருது. ஒன்று பேசிக் ஆப் லாக்குன்னு வரும், அது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்வேர்ட் போடுற மாதிரி இருக்கும். இது வந்து கேமஃப்ளாக் ஆப் லாக் இல்லைங்களா, இதை கொடுத்துரு, ஓகே கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், செம ஃபீச்சருங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பரான ஃபீச்சர் வந்து தான் எனக்கு பிடிச்சது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுறேன், என்ன வருதுன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா, அன்ஃபார்ச்சுனேட்லி வாட்ஸ்அப் ஹேஸ் ஸ்டாப்டு. அவ்வளோ முடிஞ்சு. ஓப்பன் பண்ணினாலே அன்ஃபார்ச்சுனேட்லி வாட்ஸ்அப் ஹேஸ் ஸ்டாப்டு அப்படின்னு தான் வரும். இதில் இன்னொரு ஃபீச்சர் இருக்குது, உங்களுக்கு விருப்பப்பட்டால் அது பாஸ்வேர்டு போடுறது. அதை விட என்ன கேட்டால் இதே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பரான ஒரு இது. மறுபடியும் அந்த வால்ட் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பாஸ்வேர்டு போடுற மாதிரி தான் வேணுமா அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா? சரி, இப்போ அதுக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டெய்லி என்ட்டுக்கு போடலாம் பாருங்கள். டெய்லி என்ட்டு லாக் கொடுத்துட்டு மேலே இருக்கிற பேசிக் ஆப் லாக் கொடுத்தா என்ன வருதுன்னு மட்டும் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். டெய்லி என்ட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த பாருங்கள், டெய்லி என்ட்டு ஓப்பன் பண்ணால் பாஸ்வேர்டு கேட்கும். 1 3 4 5 6 நீங்கள் கொடுத்தா அப்படி இதை போட்டிங்கன்னா ஓப்பன் ஆகும். இதை விட நான் இன்னொரு ஆப்ஷன் காமிச்சேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு இந்த வாட்ஸ்அப் இது பண்ணுறது காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. அப்ளிகேஷன் கிராஷ் ஆகிடுச்சாட்டுங்குது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. பாருங்கள், அன்ஃபார்ச்சுனேட்லி வாட்ஸ்அப் ஹேஸ் ஸ்டாப்டு அப்படின்ட்டு வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வேணும்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச அப்ளிகேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.